வாரம் வந்துட்டு சரியான ரோஸ்டிங்ல இருக்க போகுது அப்படிங்கிறது முதல் ப்ரோமோ பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நானே கண்டிப்பா வந்துட்டு என்னடா அவ்வளவு ஒரு செம்மையா வந்துட்டு தலைவன் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு சாஃப்டா வந்துட்டு முதல் ப்ரோமோ வந்தா வீக்கெண்டுன்னு ஆச்சுனாவே முதல் ப்ரோமோ வந்தாவே நார்மலா வரும். அவர் ஏதாச்சும் சொல்லுவாரு, இந்த மாதிரி நடக்குது அந்த மாதிரி நடக்குது, இன்னும் ஒழுங்கா விளையாடல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவாரு. ஆனா இந்த இதுல வந்துட்டு நிறைய க்ளூ வந்துட்டு கொடுத்துருக்காப்ல. அண்ட் இதுல வந்துட்டு அன்சிதாலாம் மாட்டிக்கிச்சு பையன் வந்துட்டு அது என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. அன்சிதாலாம் வந்துட்டு இந்த வாரம் முடின்னு முடிச்சு விட்டுற போறானுங்க. கண்டிப்பா வந்துட்டு தரமான சம்பவம் வந்து அன்சிதாக்கு இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்துக்கு ஆல்ரெடி எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் முத்துக்கு வந்து என்னதான் நடந்துச்சு எப்படிலாம் நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ரோஸ்டிங் என்னங்கிறத நான் இந்த வீடியோல நான் சொல்றேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாரு என்னன்னா, இந்த வீட்டுல வந்து தீவிரம்லாம் ரொம்ப அடைஞ்சிருச்சு, தீவிரம்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சு. எப்படின்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து கேம்லாம் வந்து சூப்பரா விளையாடுறானுங்க, ரொம்ப தீவிரமாவே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து தலைவர் வந்து ஆரம்பிக்கிறப்பல நம்ம சேதுபதி என்ன. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்றாரு, இது வந்து முத்துக்கான ரோஸ்டிங் வந்து இன்னைக்கே இருக்க போகுது அப்படிங்கிறது இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நான் வந்துட்டு நாளைக்கு தான் இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்துட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சேதுபதி அண்ணனே வந்துட்டு இது மாதிரி ஒரு டாஸ்க் ஒண்ணு வச்சு விடுவாரு, வீக்கெண்ட்லேயே ஒரு டாஸ்க் வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். பட் அது வந்துட்டு மேபி வந்து நடக்குதா இல்ல டாஸ்க் உண்மையிலுமே வைக்க போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வெரி வெரி ஒரு டவுட்ல தான் இருக்குது. மேபி வந்து இன்னைக்கு அதை வந்துட்டு பேசுறாங்க. அண்ட் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா நம்ம முத்துக்குமார் வந்துட்டு சரியான வந்துட்டு தலை வந்துட்டு இன்னமுமே ஒரு சுயநிலைவுக்கு வந்துட்டு இன்னும் வரல. கண்டிப்பா அது வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுயநிலை வந்துட்டு இன்னமும் கொஞ்சம் கூட அவருக்கு வந்துட்டு ஒரு எப்படின்னா அந்த ஒரு நினைப்பிலே தான் இருக்காரு. Bigg boss இப்படி சொல்லிட்டாரு, Bigg boss கதவு திறந்து விடுறேன் வெளில போங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய மேட்டர் சொல்லுவோம். அவருக்கே வந்துட்டு இன்னும் ஒரு கான்பிடென்டாவே வரல, இன்னும் ஒரு பழைய மாதிரியே இன்னும் ஆகல. எப்பயுமே வந்துட்டு தலை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ரோஸ்டிங் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்துட்டு நல்லா வந்துட்டு உத்து கவனிச்சீங்கன்னா பாத்தீங்கன்னா தெரியும், பிக் பாஸ்ல வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு நம்ம சேதுபதி அண்ணன் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ரோஸ்ட் பண்ணாருன்னா கண்டிப்பா வந்துட்டு அதை உட்காந்து அனலைஸ் பண்ணி அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுவாரு. ஆனா இந்த ஒரு ரோஸ்டிங் பிக் பாஸே வந்துட்டு ரோஸ்டிங் பண்ணோன்னே அவங்களுக்கு வந்துட்டு சுத்தமா அவருக்கு வந்துட்டு எதுவுமே வந்துட்டு செயல்படலன்னு தான் சொல்லணும். ஒண்ணுமே அவரால் வந்து எதுவுமே பேசவும் முடியல, ஒண்ணுமே முடியல. அண்ட் இதுல வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஜெயிக்கணும்னு விளையாடுறீங்க, மத்தவங்க ஜெயிக்கணும்னு விளையாடுறாங்க, மத்தவங்களே ஜெயிக்க வைக்கணும்னு விளையாடுறாங்க, அதுக்கப்புறம் பிடிக்காதவங்களும் வந்துட்டு தோக்கடிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாரு. அண்ட் இது எதனாலன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம முத்து வந்துட்டு அந்த ஒரு Pavithra க்கு விட்டு கொடுத்தாரா இல்ல வந்துட்டு அவரே வந்துட்டு சொல்றாரு வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன், அவங்க வந்துட்டு 4 வாரம் வந்துட்டு கிட்டத்தட்ட 4 வாரமா கேப்டன்சி ட்ரை பண்ணிருக்காங்க, அதனால மேபி வந்துட்டு கிடைக்காதனால ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு சொல்றாரு. மேபி வந்து அதை பத்தி எனக்கு எந்த ஒரு டீட்டெயிலுமே எனக்கு புரியல. அவர் வந்துட்டு உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரு எனக்கு என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன தோணுச்சுன்னா, அவங்க வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு விட்டு கொடுத்தது வந்துட்டு தெல்ல தெளிவா தெரிஞ்சு போச்சு எல்லா மக்களுக்கும் சரி, உள்ள இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு தெல்ல தெளிவா வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு விட்டு தான் கொடுத்தாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆனா இருந்தாலும் அவர் வந்துட்டு விட்டு கொடுக்குற ஆள் இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படி விட்டு கொடுத்தாரு, எதனால விட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. மேபி வந்து இதை வந்து இந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாம இருந்திருந்தாருன்னா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நான் அப்பயே நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன், முத்துக்குமாருக்கு வந்துட்டு வெளியே ஓட்டிங் வந்துட்டு நிறைய இருக்குதுதான், அவர் டைட்டில் அடிக்கிறதுக்கு 99% வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அவர் வந்துட்டு இந்த ஒரு 5 வாரம் வந்துட்டு கரெக்டா எப்படி மூவ் ஆன் ஆக போறாரு, இல்ல பழைய மாதிரியே இருந்தாதான் மூவ் ஆன் ஆவாரா அப்படிங்கிறது, பழைய மாதிரி இருந்தா அவருக்கு வந்துட்டு இதோட ஓட்டிங் வந்துட்டு கண்டினியூ ஆகும். ஆனால் அதுல வந்து கொஞ்சம் மாறிடுச்சுனாலும் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் டவுன் ஆயிருந்தா சொல்லணும். நெக்ஸ்ட் பிக் பாஸே ஒரு டிராமா கொடுத்தாரு. பிக் பாஸே வேற லெவல்ல வந்துட்டு ரோஸ்டிங் டிராமா பண்ணாரு. என்னன்னா கதவை திறந்து விடுறேன் வெளில போங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இனிமே நாமினேஷன் பேப்பர்ஸ் வந்து கிடையாது, இனிமே விட்டு கொடுக்குற மாதிரி இருந்தா நான் அந்த ஒரு கதவை திறக்கிறேன் போங்க. அதுக்கப்புறம் கேப்டன்சி வந்துட்டு இனிமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நிறைய இது வந்துட்டு பண்ணாரு. அதையும் வந்துட்டு நம்ம சேதுபதி அண்ணன் வந்துட்டு இங்க மென்ஷன் பண்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் உள்ள வந்துட்டு நிறைய டிராமா கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை ஒண்ணு மென்ஷன் பண்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Anshitha பாத்தீங்கன்னா நடிக்கிறான் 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 அப்படிங்கிற மாதிரி வந்து பல வார்த்தைகள் சொன்னாங்க. நான் ஆல்ரெடி அதுக்குன்னே ஒரு செப்பரேட்டா வீடியோ போட்டிருந்தேன். நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லவும் எப்படின்னா இதே மாதிரிதான் வந்துட்டு நம்ம ராணா வந்துட்டு நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லி அவனுக்கு உண்மையாலுமே வந்து கையை உடஞ்சிருச்சு. கேட்டா வெளியில வந்துட்டு சொல்றானுங்க, ஐயோ அவருங்க ராணுவுக்குள்ள கையெல்லாம் உடையல, அவங்க வந்துட்டு சும்மா நடிக்கிறான், அவனுக்கு வந்துட்டு சுத்தமா அங்க கையெல்லாம் உடையல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம யாருன்னா நம்ம சௌந்தர்யால இருந்து நம்ம அன்சிதால இருந்து எல்லாருமே வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க வெளியில பிஆர் டீம். ஏன்னா சௌந்தர்யா பேசினா உள்ளுக்குள்ள பிஆர் டீம் வெளியில வந்துட்டு இன்னும் பல மடங்கு பேசுவானுங்களா, அதனால வெளியில பிஆர் டீம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பேசிட்டு இருக்கானுங்க. சௌந்தர்யாவோட பிஆர் டீம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் அடியெல்லாம் உழுவுல, அது சும்மா உளுந்துகிட்டு இருக்கு, அது வந்துட்டு பொய்யா அவன் நடிக்கிறான், இது கண்டென்ட் கொடுக்குறக்கான்னு என்ன மாதிரி இல்ல ஒருத்தன் ஸ்கேன் கொடுத்து செக் பண்ணிட்டு வர அளவுக்கு வெளியில ஹாஸ்பிட்டலுக்கே அனுப்பிச்சு விட்டுருக்கானுங்க. அனுப்பிச்சு விட்டு அவனுக்கு ஸ்கேன் பண்ணி ஸ்கேன்ல எதுவும் பொய்யா எதுவும் வந்துட்டு கிராக் ஆனது வந்துட்டு சும்மா ராணா வந்துட்டு கிழிச்சு விட்டுருப்பான் போல இருக்கு, அதை எதுவும் காமிச்சிருக்குதா என்னன்னு தெரியல. இப்பெல்லாம் வந்துட்டு உள்ள வெளியிலயும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி இல்ல இங்க இருக்கிறது வந்துட்டு இருக்குதா இல்லையானே தெரியல. இந்த மாதிரி பேசுறவனுங்களாம் உள்ள டாக்டர் போய் செக் பண்ணவங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு ஒரு இதா இருக்கா இல்ல கேக்குறேன். டாக்டர் செக் பண்ணவங்களுக்கு வந்து முட்டாளுங்களா கேக்குறேன், இல்ல சொல்லுங்க முட்டாளுங்களா? அந்த மாதிரிதான் வந்துட்டு வெளியிலயும் சொல்றானுங்க. உள்ளுக்குள்ள அந்த கிறுக்கு மெண்டல் சௌந்தர்யா இருக்குல்ல அதுவும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு. இதுல வந்து நல்லா நடிக்கிறான், நல்லா பெஸ்டா நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு நிறைய பாராட்டுகள்லாம் விழுந்துச்சு. ஏன்னா Anshitha வந்துட்டு ஏதாச்சும் கால் வலிக்குது கை வலிக்குது இதை விடு அதை விடுனா நீ நடிக்காத நடிக்காத நடிக்கிறா இவன் நடிக்கிறா இவன் நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதை பத்தி நான் தனியா வீடியோ போட்டிருந்தேன். இப்பெல்லாம் வந்துட்டு சொல்றாங்க இவங்களுக்கு வந்தா கேப்டன் எனக்கு வயிறு வலிக்குது. ஏன்னா கேப்டன் எனக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்றதை விட அவங்க வந்துட்டு மஞ்சரி எனக்கு கை வலிக்குது வயிறு வலிக்குது எடு அப்படின்னா எடுத்துட போறாங்க. இது மாதிரி வந்துட்டு நம்ம இதே Jackqulin வந்துட்டு சொல்லுச்சு கை வலிக்குதுன்னு. அதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, Anshitha நீ என் கையை விடு நான் எடுக்கிறேன், கையை விடு எடுக்கிறேன், இதெல்லாம் என்ன பேச்சா இல்ல கேக்குறேன், இதெல்லாம் என்ன பேச்சாங்கிறேன். இது வந்து கண்டிப்பா வந்துட்டு அட்ரஸ் பண்ணுவாருன்னு நான் நினைச்சேன். கண்டிப்பா வந்து அட்ரஸ் பண்ணிட்டாரு. அது முடிக்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அன்சிதாலாம் அந்த ஒரு கேம்ல வந்து ரூல்ஸும் ஃபாலோ பண்ணல, ஒண்ணுமே ஃபாலோ பண்ணல. எதுக்குடா அந்த கேம்ல இருந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு எல்லாம் தோணுச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஃபேவரா வரும்போது அந்த ரூல்ஸை கட் பண்ணிட்டு போயிருது, அவங்களுக்கு வந்துட்டு அன்ஃபேவரா இருக்கும்போது அந்த ரூல்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்குது. எனக்கு புரியல இவங்க வந்துட்டு என்னதான் பண்றானுங்க. இல்ல Anshitha பத்தி கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்க மூவ் பண்ணா பாச பிணைப்பு பாச பிணைப்பு பாச பிணைப்புன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. ஆனா அதோட சுயரூபம் வந்து இப்பதான் போன டாஸ்க்ல தான் வந்துட்டு கண்டிப்பா தெரிஞ்சு. எப்படிலாம் வந்துட்டு பொய் பேசுது கேட்டா வந்து மஞ்சரி வந்துட்டு தான் பொய் பேசு, மஞ்சரி மட்டும் தான் பொய் பேச, மஞ்சரி தான் எல்லாமே பொய்க்க காரணமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin மஞ்சரி தான் பொய் பேசிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப பார்த்தா இதுதான் பல பொய் சொல்லிட்டு தெரியுது. இதை வச்சுக்கிட்டு எனக்கு சுத்தமா சொல்றேன், இதை தயவு செஞ்சு இந்த வாரம் அனுப்பிச்சு விட்டுருவானுங்கன்னு நான் கண்டிப்பா எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அது ஓட் லிஸ்ட்ல வந்து கம்மியா தான் இருக்குது, கண்டிப்பா அது வந்து வெளில அனுப்பிச்சு விட்டுருவானுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யாரு பெஸ்ட் ஆக்டர்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம சேதுபதி அண்ணன் வந்து சொல்லியிருக்காப்ல. அண்ட் யார் தான் வந்துட்டு தெரிய போகுது, அண்ட் Jackqulin பண்றது உண்மையா இல்ல வந்துட்டு Anshitha பண்றது உண்மையா அப்படிங்கிறது இன்னைக்கு வந்துட்டு கன்ஃபார்மா தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க சீனை தான் வந்து காமிச்சிருந்தாங்க நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்லி. இதே வந்துட்டு இன்னொரு மேட்டர் ஒன்று நடந்துச்சு. மஞ்சரி வந்து ஏன்னா Anshitha கீழே படுத்திருந்தாங்க, மஞ்சரி மேல உட்காந்துருந்தாங்க. கால் வந்துட்டு அவங்க மேலேயே படல. கேட்டா வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு. வயிறுக்கு அதுக்கும் மஞ்சரி அப்பயே சொல்றாங்க, வயிறுக்கும் எனக்கு எவ்வளவு கேப் இருக்குன்னு வந்து பாருங்க, நான் இவ்வளவு வந்துட்டு புஷ் பண்ணவும் இல்லை, எதுவுமே பண்ணல. கேட்டா வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி அவ வந்துட்டு அந்த ஒரு டிராமா வந்துட்டு சொல்றா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மஞ்சரி வந்து அந்த இடத்துல கேட்டாங்க. அப்பயும் வந்துட்டு விஜய் விஷால் வந்து ஒன் சைடா பாடி, நீங்க எந்திரிமா, அவங்க தான் சொல்றாங்களே, நீங்க எந்திரிமா, அவங்க தான் சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒன் சைடாவே விஷால் வந்துட்டு இருந்தது வந்து நல்லாவே தெரிஞ்சு. எப்படின்னா ரெட் டீமுக்கு வச்சு அதுனா பிங்க் டீமுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஃபேவரா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா விஷால் வந்து ரொம்ப ஃபேவரா இருந்தாப்ல. அது என்னமோ வந்துட்டு அவர் கேப்டனா இருக்கும்போது கரெக்டா நேர்மையா இருந்திருக்கணும். பட் ஆனா வந்துட்டு அவர் கேப்டனா இருக்கும்போது கூட அவர் சரியா பண்ணல அப்படிங்கிறது தான் சொல்லணும். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Jackqulin பண்ணது கரெக்டா அண்ட் Anshitha பண்றது கரெக்டா அப்படிங்கறத உங்க ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.